நிலாவுக்கு துக்கம் பந்தாக நெஞ்சை அடைத்தது. புத்தியே சற்று பேதலித்து போயிருந்தது. 2 மணி நேரமாக இந்த பெஞ்சில் அமர்ந்திருக்கிறாள். ஞாயிற்றுக்கிழமை என்பதால் குழந்தைகள் நிறைய விளையாடி கொண்டிருந்தார்கள். இளம் அம்மாக்கள் சேர்ந்து பேசி அரட்டை அடித்து கொண்டிருந்தார்கள். காற்று லேசாக வருடிச் சென்றது. நிலா எதையும் கவனிக்கும் மனநிலையில் இல்லை. அவளுடைய செல்போன் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. யாரிடமும் அவள் பேசவும் விரும்பவில்லை. காலையில் நடந்த விஷயங்கள் திரும்ப திரும்ப அவள் நினைவில் மோதியது. அதுவும் பாட்டி சொன்ன அந்த வார்த்தைகள் அமிலமாக அவள் மீது வந்து விழுந்தது. துடித்து போனாளே. விடுமுறை தினம் என்பதால் மெதுவாக காலை 7 மணிக்கு எழுந்தவள் சமையலறையில் இட்லி மாவை தட்டில் ஊட்டி கொண்டிருந்த அம்மாவை பின்புறமாக இருந்து கழுத்தை கட்டிக்கொண்டாள். செல்லம் எழுந்தாச்சா? காப்பி குடிக்கிறியா? அம்மா புன்முறுவலுடன் கேட்டாள். 4 கழுத வயசாகுது, துளி மடி ஆச்சாரம் தெரியலை. குளிக்காம பல்லு கூட விளக்காம சமையல் உள்ள என்ன கொஞ்சல் வேண்டியிருக்கு? பாட்டி ருக்குவின் குரல் கோபமாய் வந்தது. என்ன பாட்டி, எனக்கு 4 கழுத வயசா? அப்படின்னா ஒரு கழுதைக்கு 5 வயசு தானா என்று கிண்டல் அடித்தவளை ஆங்காரமாய் பாட்டி முறைக்க சிரித்து கொண்டே பெட்ரூமுக்குள் ஓடிவிட்டாள். இந்த பாட்டி ஊரிலிருந்து வந்தாலே ஒரு மாதம் டேரா போட வேண்டியது, யாரையாவது கரித்து கொட்டுவது என்று இதே வேலையாக இருக்கிறாள். மதியம் உணவருந்தும் நேரத்தில் அப்பா ஆரம்பித்தார். அம்மா, என்னுடைய நண்பன் ஸ்ரீனிவாசனை தெரியும் இல்லையா? அவன் மகன் ஹைதராபாத்தில் பெரிய கம்பெனியில் நல்ல வேலையில் இருக்கிறான். அவனுக்கு நம்ம நிலாவை கல்யாணம் பண்ண சீனிவாசன் விரும்புகிறான். அவன் மனைவிக்கும் இதில் சம்மதம்தான். எல்லாரும் என்ன சொல்கிறீங்க என்று பொதுவாய் கேட்டார். நிலாவுக்கு பகீர் என்றது. இன்ஜினியரிங் படிப்பு முடிய இன்னும் 2 மாதத்தில் முடிகிறது. கேம்பஸில் வேலை கிடைத்துவிட்டது. வேலையில் சேர்ந்த பிறகு மெதுவாக தன் காதலை சொல்லலாம் என்றிருந்தாள். வருண் அவளுடைய காதலன். கல்லூரியில் 2 வருடம் சீனியர். நல்ல வேலையில் இருக்கிறான். அப்பாவும் அம்மாவும் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் இருந்தாள். ஆனால் அப்பா என்னவோ மாப்பிள்ளையை முடிவு செய்து விட்டார் போல பேசுகிறாரே. நிலா யோசித்தாள். இதை வளர விடக்கூடாது, முளையிலேயே கிள்ளிவிட வேண்டும் என்ற முடிவோடு அப்பாவிடம் தயக்கத்துடன் தன் காதலை தெரிவித்தாள். சற்று நேரம் மௌனமாக இருந்த அப்பா மெதுவாக, யார் அவன் என்றார்.
நிலா வருணை பற்றி கூறினாள். அவன் குடும்பம் எப்படி என்றார். அவனுக்கு பெரிதாக யாரும் இல்லைப்பா. பெற்றோர் அவன் சின்ன வயசுலேயே இறந்து விட்டார்கள். பெரியப்பா வீட்டில் தான் வளர்ந்தான். அவரும் 2 வருஷம் முன்னால் இறந்துட்டார். பெரியம்மாவும் அவர் மகளும் தான். இப்போ பெரியம்மா அவர் மகளோட அமெரிக்காவில் இருக்கிறார். எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்டவர், இவன் வேண்டாம் நிலா உனக்கு என்றார். ஏன்பா என்றாள் வருத்தத்துடன். வேண்டாம்னா வேண்டாம்மா, சரிப்படாது, விட்டுடு என்றார் கண்டிப்புடன். நிலாவுக்கு கோபம் வந்தது. காரணம் இல்லாமல் வேண்டாம்னா எப்படி? காரணம் சொல்லுங்கள் என்று குரலை உயர்த்தினாள். என்னடி அப்பாவையே எதிர்த்து பேசுகிற, அவ்வளோ துளுத்து போச்சா உனக்கு? பாட்டி சண்டைக்கு வந்தாள். பாட்டி குறுக்கே வந்தது நிலாவின் கோபத்தை இன்னும் கிளறியது. பாட்டியுடன் மல்லுக்கு நின்றாள். அம்மா திட்ட பாட்டி கத்த என்று வீடே கலைபரமானது. அம்மா கண்ணீருடன் கன்னத்தில் கை வைத்து அமர்ந்து விட்டாள். வேண்டாம் செல்லம், விட்டுடு, பிறகு பேசிக்கலாம் என்று மெதுவாக ஜானகி மகளிடம் சொன்னாள். இல்லைம்மா, நான் அப்பா கிட்ட பேசி புரிய வச்சிருப்பேன். இந்த பாட்டி தான் குறுக்க பூந்து குழப்புறாங்க. என்னடி நான் குழப்புறேனா? வாயை அடக்கி பேசுடி அனாதை கழுத. பாட்டி கோபத்துடன் வார்த்தைகளை வீச அம்மா என்று கத்திவிட்டார் அப்பா. பாட்டிக்கு ஒரு கணம் தான் பேசிய வார்த்தைகளின் வீரியம் புரிய மௌனமாக அறைக்குள் புகுந்து கொண்டாள். நிலா ஸ்தம்பித்து போயிருந்தாள். பாட்டி கோபத்தில் என்ன சொன்னா? அனாதை கழுத என்றாளே. நான் அனாதையா? இவர்கள் என்னை பெற்றவர்கள் இல்லையா? அப்படின்னா நான் யாரு? அதிர்ச்சியில் உறைந்து சிலையாக அமர்ந்து இருந்தவளிடம் ஜானகியும் சுந்தரும் அருகில் வந்து அமர்ந்தனர். இனிமேலும் இவளிடம் மறைக்க முடியாது என்பதால் எல்லா உண்மைகளையும் கூறினர். ஜானகிக்கும் சுந்தருக்கும் திருமணமாகி 5 வருடங்களாகியும் குழந்தைகள் இல்லை. பெற்றவர்களின் நச்சரிப்பு தாங்க முடியாமல் மருத்துவ பரிசோதனை செய்து கொண்ட போது ஜானகியின் கர்ப்பப்பை வீக்காக இருப்பதாகவும் அவளால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதும் தெரிய வந்தது. ஜானகி சோர்ந்து போனாள். சுந்தர் அவளை சமாதானப்படுத்தினான். பெற்றாதான் பிள்ளையா, ஒரு குழந்தையை தத்து எடுத்து வளர்ப்போம் என்று சொன்னதுடன் நிற்காமல் அதற்கான முயற்சியில் இறங்கினான். சரியாக ஒரு வருடம் கழித்து 3 மாத குழந்தையாக வந்தவளை நிலா என்று பெயரிட்டு ஆசையுடன் வளர்த்தனர். இந்த உண்மை இருவரின் பெற்றோருக்கு மட்டுமே தெரியும். இதை யாருக்கும் தெரியப்படுத்த வேண்டாம் என்று கூறிவிட்டான் சுந்தர். ஜானகியின் பெற்றோருக்கு சந்தோஷம். தன் மகளின் குறையை போக்க வந்த நிலாவை சொந்த பேத்தியாகவே கொண்டாடினர். சுந்தரின் தாயால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மகனின் கோபத்திற்கு பயந்து அவள் வெளியில் யாரிடமும் சொல்லவில்லை.
ஜானகியும் சுந்தரும் வேலை நிமித்தமாக 3 வருட காலம் வட இந்தியாவில் வசித்ததால் உறவுகளிடம் இதை மறைப்பது சாத்தியமாயிற்று. எல்லாவற்றையும் கேட்ட நிலா, என் பெற்றோர்கள் யார் என்றாள். அது எங்களுக்கு தெரியாதும்மா, அனாதாசிரமத்திலிருந்து முறைப்படி தத்து எடுத்தோம். இதை கேட்டதும் நிலா எழுந்து போய் தன்னறைக்குள் சென்று தாழிட்டு கொண்டாள். அறைக்குள்ளேயே கோபத்துடன் நடந்தாள். படுக்கையில் புரண்டாள். மனதில் உணர்ச்சிகள் கரை புரண்டு ஓடியது. கோபமா, துக்கமா, தன்னிரக்கமா, எல்லாம் சேர்ந்த கலவையான உணர்ச்சிகளும் எரிமலையாய் உள்ளுக்குள்ளே இருந்து வெடிப்பது போல் இருந்தது. வெப்பம் அறை முழுவதும் வியாபித்திருப்பது போன்ற புழுக்கத்தில் வெளியே வந்தாள். யாரிடமும் சொல்லிக்கொள்ளாமல் வெளியே வாசலில் வந்து நின்றிருந்த தன் ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். எங்கே போவதென்று புரியவில்லை. தோழியின் வீட்டுக்கு போகலாமா என்று நினைத்தாள். பிறகு அந்த நினைப்பை உதறினாள். அங்கு அவள் பெற்றோர் இருப்பார்கள். பெற்றோர். துக்கம் பந்தாக நெஞ்சை அடைத்தது. இலக்கில்லாமல் சற்று நேரம் சுற்றியவள் இந்த பார்க் கண்ணில் பட வந்து உட்கார்ந்து விட்டாள். மனம் மரத்து போனது போல் இருந்தது. இத்தனை பெரிய விஷயத்தை தன்னிடம் இதுவரை எப்படி மறைத்தார்கள்? ஆற்றாமையாக இருந்தது. திடீரென்று அங்கே போகாதடா கண்ணா என்று ஒரு பெண்ணின் கூக்குரலும், ஐயோ குழந்தையை பிடிங்க என்று சில குரல்களும் பலமாக கேட்க நிலா திரும்பி பார்த்தாள். பள்ளமாக இருந்த இடம் நோக்கி 1.5 வயதுக்குள் ஒரு குழந்தை தத்தி நடந்தபடி வேகமாக வந்து கொண்டிருந்தது. அவன் வந்த வேகத்தில் பள்ளத்தில் பேலன்ஸ் செய்ய முடியாமல் உருள்வது நிச்சயம் என்று புரிய நிலா வேகமாக எழுந்து சட்டென்று குழந்தையை தூக்கி கொண்டாள். ஓடி வந்த அதன் தாய் குழந்தையை வாங்கி கொண்டாள். நன்றி என்று சொன்னாள். அழுதபடி சென்ற அவளை, சரி விடு, குழந்தை விழாமல் தப்பிச்சிட்டானே என்று அவள் கணவன் சமாதானப்படுத்துவது கேட்டது. குழந்தைக்கு அடிபடவே இல்லை. ஆனால் அந்த பயமும் தவிப்பும் தான் அந்த தாயின் அழுகைக்கு காரணம் என்பது புரிந்தது. நிலாவுக்கு திலகம் பாட்டி ஒரு முறை சொன்னது ஞாபகம் வந்தது. திலகம் பாட்டி ஜானகியின் தாய். நீ நடக்க கற்றுக்கிட்ட புதுசில் சோஃபா மேலே ஏற போய் கீழே விழுந்துட்ட, தலையில் நல்லா அடிபட்டுடுச்சு, டாக்டர்கிட்ட தூக்கிட்டு ஓடினோம், ஆபத்து ஒன்றும் இல்லைன்னு டாக்டர் சொன்னப்புறம்தான் நிம்மதியாச்சு. ஆனாலும் உன்னம்மா ஒரு வாரம் உன்னை இடுப்புலேருந்து கீழே இறக்கி விடலை. அவளை சமாதானப்படுத்துறதுக்குள்ளார போதும் போதும்னு ஆயிடுச்சு. நிலாவுக்கு மனசுக்குள் ஏதோ உடைவது போல் இருந்தது. குழந்தையில் மட்டுமா? நான் பெரிய பெண்ணான போது எனக்கு பிடிக்கலைன்னு சொல்லி அழுத போது நெஞ்சோடு அணைத்து ஆறுதல் சொல்லி புரிய வைத்து அடுத்து வந்த நாட்களில் இரவில் தன்னருகிலேயே படுக்க வைத்து கொண்டு தட்டி கொடுத்ததும் நினைவில் வந்தது. கல்லூரியிலிருந்து எப்போதாவது கொஞ்சம் தாமதமாக வந்தால் உள்ளுக்கும் வாசலுக்கும் நடையாய் நடக்கும் அம்மாவின் முகம் அவளை கண்டதும் மலர்ந்துவிடும்.
வந்துட்டாளா உன் பொண்ணு? என்னம்மா தவிச்சு போகிற? காலேஜுக்கு போனோமா வீடு வந்தமான்னு இருக்கணும்னு கண்டித்து வளர்க்குறத விட்டுட்டு இப்படி புலம்பி தவிக்கிறது சரியில்லை சொல்லிட்டேன் என்பாள் ருக்குப்பாட்டி. அம்மாவும் கண்டிப்பாள். அப்படி கண்டிப்பது கூட செல்லமாகத்தான் இருக்கும். பாட்டி கேட்டுவிட்டால் அம்மாவைத்தான் திட்டுவார். அப்பா திட்டவே மாட்டார். அப்பாவுக்கு என்றுமே அவள் ஒரு ராஜகுமாரி தான். தனக்கு பல கலைகள் தெரிந்திருக்க வேண்டுமென்ற ஆசையில் பாட்டு கிளாஸ், டென்னிஸ், நீச்சல் என்று அவள் விரும்புவதெல்லாம் சேர்த்துவிட்டு தினமும் அழைத்து சென்று வருவாரே. கண்களில் கட்டுக்கடங்காமல் கண்ணீர் பெருகியது. யாரும் பார்ப்பார்களோ என்ற பிரக்ஞை கூட இல்லாமல் அமர்ந்திருந்தாள். அருகில் யாரோ வந்து அமர்வது புரிந்தது. திரும்பி பார்த்தாள். அப்பாதான். உன்னை எங்கெல்லாமோ தேடினேன். இந்த பக்கம் வரும்போது உன் வண்டியை பார்த்தேன். வா, வீட்டுக்கு போகலாம். ரத்தின சுருக்கமாக சொல்லிவிட்டு அப்பா எழுந்தார். வெளியில் வந்தார்கள். வண்டியை ஸ்டார்ட் செய்தாள். அவளை முன்னே போகவிட்டு அப்பா பின்தொடர்ந்தார். வீட்டுக்குள் தயங்கியபடி நுழைந்தாள். இவளை பார்த்ததும் வந்துட்டியா செல்லம் என்று ஓடி வந்து அணைத்து கொண்ட அம்மாவை கட்டிக்கொண்டு கோவென்று கதறினாள். பதறிப்போனார்கள் ஜானகியும் சுந்தரும். தண்ணீர் கொடுத்து சமாதானப்படுத்தினார்கள். தப்பு எங்களுதான் செல்லம். இதை பக்குவமாக முன்பே நாங்கள் சொல்லியிருக்கணும். சொல்லாதது தப்பு தான் வருத்தத்துடன் சொன்னார் அப்பா. சொன்னால் நீ எங்கள் மேலே வச்சிருக்க பாசம் குறைஞ்சிடுமோன்னு பயந்தம்மா. அது மட்டும் இல்லை, வேறொருத்தர் பெத்த குழந்தையாவே உன்னை நாங்கள் நினைக்கல, நாங்கள் பெத்த பிள்ளையாவே பாவிச்சிட்டோம். அம்மாவும் கண்ணீருடன் சொன்னாள். இதை நீங்கள் சொல்லித்தான் தெரியணுமாம்மா? இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீங்களே எனக்கு பெத்தவங்களாக இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன் என்று சொன்னவள் கீழே உட்கார்ந்து அப்பாவின் மடியில் தலை வைத்து கொண்டாள். பின் மெதுவாக அவரை நிமிர்ந்து பார்த்து, அப்பா, உங்கள் நண்பர் மகனையே பாருங்கள். இனிமே நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்கிறேன் என்று சொன்னாள். இல்லைடா செல்லம், வருணை கூட்டிட்டு வா, பேசுவோம். அவன் யாருமற்றவன் என்பதால் தான் வேண்டாம்னு சொன்னேன். அது தப்புன்னு இப்போ புரியுது. நல்ல பையனாக இருக்கும் பட்சத்தில் அவனுக்கு உன்னை கொடுப்பது சந்தோஷம்தான் அப்பா கூறினார். அப்போது ருக்கு பாட்டி வந்தாள் கையில் பெட்டியுடன். சுந்தர், என்னை பஸ் ஏற்றி விடு, நான் கிராமத்துக்கு போகிறேன். பாட்டியின் திடீர் பயணத்துக்கு காரணம் புரிய நிலா, என்ன பாட்டி உடனே கிளம்புற? எனக்கு போர் அடிக்கும், நான் யார் கூட சண்டை போடுவேனாம் என்று பொய்யாக கோபித்து கொள்ள பாட்டி அவளை முறைத்தாள். அதில் இப்போது வெறுப்பு இல்லை. கதை முடிந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.